Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பக்தைக்கு அற்புதமான ஒரு லீலை பாபா எப்படி நிகழ்த்தினார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிறைய பேரு ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோம். என்னன்னா, நான் இதை அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்ன, இவங்களுக்கு தான் பாபா பண்றாரு, இத்தனை நாட்கள் நான் பாபா வணங்குறேனே, இத்தனை நாட்கள் நான் கோவிலுக்கு போறேனே. சிலவங்களாம் தினம் பாபா கோயிலுக்கு போவாங்க, வீட்டுக்கு பக்கத்துல இருக்குன்னு போவாங்க. சிலவங்க ஆஃபீஸ் போகிற வழியில இருக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்தி பாபா வந்து பார்த்துட்டு போவாங்க. சில பேர் வந்து தினம் வீட்டுல ஆர்த்தி பண்ணுவாங்க. சில பேர் வார வாரம் வியாழக்கிழமை அப்படின்னா பாபா கோயிலுக்கு போவாங்க, ஆர்த்தி காமிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவோம், தினம் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணுவோம், தினம் ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆனா இவ்ளோ பண்றோமே, அவங்களுக்கு பாபா பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஏன் பண்ணல? அதனால என்ன அடுத்த குழப்பம் அப்படின்னா, ஏன் என்ன வந்து சூஸ் பண்ணி நம்மளை வந்து தேர்ந்தெடுத்து பாபா நம்மளுக்கு ஒரு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு இந்த கஷ்டத்தையே தொடர்ந்து கொடுக்குறாரே, ஏன் பாபா அப்படி பண்றார், நம்மளுக்கு சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, பாபா உங்க கூடயே இருக்கார், உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக காத்து கொண்டிருக்கிறார், அதற்கான நேரம் கூடிய சீக்கிரத்துல வருது அப்படின்னு மனதார பாபாவை நம்புங்க. நிச்சயமாக பாபா பண்ணுவார். இப்போ நம்ம போன எபிசோட் வந்து ரொம்ப அழகா குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை கரெக்டா குரு பூர்ணிமா அமைஞ்சதுனால நம்ம எபிசோட் வந்து ஒரு ஒரு வாரம் வியாழக்கிழமை வரும். போன வாரம் குரு பூர்ணிமா அன்னைக்கு வந்தது. அந்த குரு பூர்ணிமா அப்படின்னாலே பாபா பக்தர்களுக்கு ஞாபகம் வர ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நான் வந்து சொல்லுவேன் உங்ககிட்ட எப்பயுமே, பாபா வந்து ஒரு சிலையில உயிரோடு இருக்காரா அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. ஒரு படத்துல வெறும் ஒரு படமா பார்க்காதீங்க, பாபா அதுல உயிரோடு இருக்காருன்னு நம்புங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா. பாபாவே அவர்கிட்ட, அதாவது பாபா வாழ்ந்த காலத்துல இப்பயும் பாபா இருக்கார், ஆனா அவருடைய ரூபம் இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல பாபா ஷிரடியில இருந்த பொழுது ஒரு குரு பூர்ணிமா அன்னைக்கு நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எப்படி தாத்தியா கோட்பட்டையில கூப்பிட்டு சொன்னார் பாபா. சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருந்த பாபா வந்து திடீர்னு தாத்தியா தாத்தியா என் கழுத்து யாரோ நெரிக்கிறாங்க அப்படின்னு கழுத்தை பிடிச்சோன்னே தாத்தியா ஓடி போறாரு. என்ன பாபா சாதாரணமா தானே உட்கார்ந்துருக்கீங்க, உங்க பக்கத்துல யாருமே இல்லையே பாபா, எதற்காக கத்துறீங்க அப்படின்னு கேட்ட உடனே பாபா சொல்றாரு, இல்ல இல்ல, அந்த துளசி மாடத்துக்கு பக்கத்துல கீழே என்னோட போட்டோ இருக்கு, அந்த போட்டோ மேல ஏறி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாபா சொன்னார்.
உடனே தாத்தியா கோட் பட்டேலுக்கு ஒண்ணுமே புரியல. துளசி மாடத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறார். பார்த்தா அவர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன படம், பாபாவோட சின்ன போட்டோ கீழே இருக்கு. அது மேல பக்தர்களை ஏறி நடக்கிறாங்க. அப்போ அந்த போட்டோ தாத்தியா கோட் பட்டேல் கையில எடுத்த உடனே அந்த அதே நொடி பாபா தன்னுடைய கழுத்துல இருந்து அப்படியே கை எடுத்தாராம். அப்ப தாத்தியா கோட் பட்டேல் அந்த சின்ன படத்தை போய் காமிச்சு சொல்றார், பாபா இதுதானா அப்படின்னு உடனே பாபா சொல்றார், ஒரு சின்ன படத்துல நான் இருக்கேன்னு நம்பி வேண்ட பக்தர்களுக்கு நான் நிச்சயமாக பதில் தருவேன் அப்படின்னு சொல்றார். அதை நம்பி பாபாவோடைய வாக்கு சத்திய வாக்கு. பாபா சொல்லியிருக்கார், துவாரகாமாயில இருந்து என்னைக்குமே நான் பொய் தவறு அப்படின்னு ஒண்ணு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நம்ம சாய் சச்சரித்ராலே படிச்சிருப்போம். அப்ப அடுத்தது நீங்க கேட்பீங்க, அதான் துவாரகாமாய் வெளியில இருந்தா வந்து பாபா பொய் சொல்லுவாரா அப்படின்னா அது அர்த்தம் கிடையாது. துவாரகை அப்படின்னு அந்த துவாரகாமாய் நம்பி போற பக்தர்களுக்கு அங்கேருந்தா பாபா உட்கார்ந்திருப்பார், அங்கேருந்துதான் பாபா உபதேசம் கொடுப்பார். அதனால பாபா கொடுக்கிற உபதேசமோ பாபா கொடுக்கிற வாக்கு எல்லாம் சத்தியமானது அப்படின்றது உணர்த்துறதுக்காக மட்டுமே பாபா அப்படி சொல்லியிருக்கார். அது வந்து பாபா எப்படி அந்த துவாரகாமாயில உட்கார்ந்துருக்காரோ, நம்ம அந்த துவாரகாமாய்க்கு போனா தாய்மடியில உட்கார்ந்தால் எந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு சந்தோஷமும் ஒரு பயமில்லாத ஒரு தருணமாக நம்மளுக்கு அமையுமோ அதே மாதிரிதான் அந்த துவாரகாமயி அப்படின்றது. அப்போ இதை வந்து இந்த எஸ்.ஏ. பத்தன்கர் அப்படின்ற ஒருத்தர், அவரு யாரு அப்படின்னா இந்த சினிமா துறையில இருந்தவர். அவருடைய நண்பர்கள் நிறைய பேரு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஷிரடி பாபா நம்பு, ஒரு படத்துல இந்த மாதிரி குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபா துவாரகாமாயிலிருந்து சொல்லியிருக்கார், ஒரு படத்துல பார்த்து பாபா இருக்கார் அப்படின்னு நம்பி நீ அவரை வணங்கினா நிச்சயமாக நீ கூப்பிட்ட குரலுக்கு பாபா ஓடோடி வருவார் அப்படின்னு சொல்லி இதை வந்து இந்த பத்தன்கர் அப்படின்றவர் கேட்டு இது ஏன் வாழ்க்கையில ஒரு தினம் நம்ம எல்லாருமே பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தினம் அவர் என்ன பண்ணுவார், பாபா படத்துக்கு முன்னாடி நின்று பாபா வணங்கிட்டு பாபா கிட்ட சொல்லுவார், பாபா இந்த படத்துல நீங்க உயிரோடு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் பாபா, நிச்சயமாக நான் கூப்பிட்ட குரலுக்கு நீங்க ஓடோடி வரணும், தினம் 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 இதை பிரார்த்தனை பண்ணுவார். அந்த மாதிரி தினம் நாட்கள் கடந்து போயிட்டே இருக்கு. அதுல ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அவருடைய மகனுக்கு ரொம்ப உடம்பு முடியாம வருது. அப்போ அவர் என்ன பண்றது எங்க போறது அப்படின்னு தெரியல. அது நைட்டு வேலையில ராத்திரி வேலையில அந்த ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகி தோராயமாக ஒரு 1 மணி 1:30 மணி வாக்குல நீங்க பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட உடம்பு தொடவே முடியல. அந்த குழந்தைக்கு பக்கத்துல நின்னாலே அப்படியே அனல் பொறிக்கிறதாம். அவ்வளோ அந்த குழந்தையோட கண்ணெல்லாம் செவ செவ செவன்னு அப்படியே ரெட் கலரா சிகப்பு கலரா இருந்து குழந்தைய பார்க்க முடியல, என்ன ஆக போறதோ அப்படின்னு பயந்துட்டு இருந்த உடனே அவர் நேரா பாபா படத்துக்கிட்ட போறார். பாபா என்னுடைய நண்பர் சொல்லியிருக்கார், அது மட்டும் இல்லாம பல பல பக்தர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பாபாவை ஒரு படத்துக்கு முன்னாடி நின்று மனதார வேண்டினா கூட பாபா 7 கடல் தாண்டி வந்து நம்மளுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் அப்படின்னு சொல்றாங்களே, இத்தனை நாட்கள் நானும் அதேதானே வேண்டினேன். அப்படி உண்மையாகவே என்னுடைய வேண்டுதலுக்கு நீ இறங்குறவராக இருந்தால் என்னுடைய குழந்தைக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டார். எப்போ? ராத்திரி ஒரு தோராயமாக 1 மணி 1:30 மணிக்கு, 2 மணி நீங்க பாத்துக்கோங்க, மதியம் 2 மணில நைட்டு நடுராத்திரி 2 மணிக்கு அவருடைய வீட்டுக்கு, அதாவது பத்தன்கருடைய வீட்டுக்கு ஒரு ஃபக்கீர், அதாவது ஒரு பிச்சைக்காரர் ரூபத்துல ஒருத்தர் வரார். பிச்சைக்காரர் தான் அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன பாபா வந்து என்னைக்கும் தன்னை தெய்வம்னு சொன்னதே கிடையாது. ஒரு ஃபக்கீர் ரூபத்துல வரார். வந்த உடனே இவருக்கு தெரிஞ்சு போச்சு, பத்தன்கருக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, வந்தது வேற யாரும் அல்ல பாபா தான் அப்படின்னு தெரிஞ்சிருது. பாபாவை பார்த்த உடனே பாபா அப்படின்னு கையை கூப்பி இப்படி வேண்டி கையை கட்டி நின்னுட்டாராம். அவர் எதுவுமே பண்ணல. அந்த ஃபக்கீரை பார்த்த உடனே என்ன பேசுறது கேட்கறது, என் குழந்தை உடம்பு சரியில்லை, இது அது ஒண்ணுமே பேசல. சாதாரணமா முன்னாடி நின்று கை கூப்பி பாபா அப்படின்னு வாயை திறந்து கூட சொல்ல, மனதார அந்த பாபா நினைச்சு கையை கட்டி அந்த ஃபக்கீரையே பாக்குறாராம் இந்த எஸ்.ஏ. பத்தன்கர் அப்படின்றவர். அந்த ஃபக்கீர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்து இப்படி கை கூப்பி நமஸ்காரம் சொன்னோடனே அந்த ஃபக்கீர் வந்து இப்படி நல்லாரு அப்படின்னு கை மட்டும்தான் காமிச்சார். அவர் வாயை திறந்து அந்த ஃபக்கீர் பேசவே இல்லை. அப்போ இப்படி நல்லாரு அப்படின்ற அந்த ஆக்ஷன் மட்டும் பண்ணிட்டு அந்த ஃபக்கீர் என்ன பண்ணாராம், அந்த குழந்தைய காமிச்சிட்டு சொன்னாராம், இந்த குழந்தைய தொடாத அப்படின்னு. சும்மா வெறும் கை அசைப்பு மட்டும்தான், வாயை திறந்து பேசவே இல்லை. அந்த குழந்தைய தொடாத அப்படின்னு இப்படி தொட்டு காமிக்கிறார். அந்த குழந்தைய தொடாத அப்படின்னு காமிக்கிறார். சொன்னோடனே குழந்தைய தொடாதே, அப்ப ஜுரம் சரியாயிடுதா இல்லையான்னு எப்படி தெரியும், ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். சரி அப்படின்னு நான் தொடமாட்டேன் அப்படின்னு இப்படி கண்ணை மூடி நான் சரி அப்படின்னு சொல்லி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த இருந்த அந்த ஃபக்கீர் அங்க இல்ல. என்னடா அது, இப்பதானே அந்த ஃபக்கீர் இருந்தார், அவர் எங்க போனார் அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குறார், யாருமே இல்ல. அப்ப அந்த ஃபக்கீர் எங்க போயிருக்க முடியும் அப்படின்னு அவருக்கு தெரியும், வந்தது பாபா தான் தெரியும். இருந்தாலும் அன்னி வரைக்கும் அவருக்கு புரியல. பாபாவுக்கு வந்து ஒரு கதவு வேணும்னு நினைச்சிட்டு இருந்த எஸ்.ஏ. பத்தன்கர் போறதுக்கு ஒரு வழி வேணும்னு யோசிச்சுட்டு இருந்த பத்தன்கருக்கு அப்பதான் ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வந்தது. கூப்பிட்ட குரலுக்கு பாபா ஓடி வருவார்னு சொன்னார்ல, வந்துட்டு அந்த குறைய தீர்த்து வச்சுட்டு அவர் எப்படி போறார், அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார், தூண்லயும் இருக்கார், துரும்புலயும் இருக்கார், வீட்டுல படத்துலயும் இருக்கார், சிலையிலயும் இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படின்றது அந்த தருணத்துல பத்தன்கருக்கு புரிஞ்சுது. ஆனா அந்த ஃபக்கீர் சொன்ன மாதிரி பத்தன்கர் அந்த குழந்தைய தொடவே இல்லை. அந்த குழந்தை அத்தனை நேரம் மூச்சே விட முடியாம இருந்த அந்த குழந்தை அப்படியே அசைப்பே இல்லை, எந்த விதமான அசைவு இல்லை, அப்படியே தூங்கிடுதான். ஆனா பத்தன்கருக்கு உயிர் இருக்கான்னு பார்க்க முடியாது, ஏன்னா அந்த ஃபக்கீர் தொடாத அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரி, நம்ம தொடாம இருப்போம், என்ன ஆறுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அந்த குழந்தை சாதாரணமா காலையில ஜுரம் எதுவுமே இல்லாத மாதிரி எழுந்து அப்பா அப்படின்னு அந்த குழந்தை பேசிதான். இதை பார்த்து ஆடி போயிட்டார் பத்தன்கர். இதே மாதிரி இன்னும் சில நாட்கள் கடந்து இதே சுச்சுவேஷன், என்ன தருணத்துல அவர் மாட்டினாரோ அதே தருணம் மறுபடியும் வருது. என்ன அப்படின்னா, பத்தன்கரோடைய ரெண்டு குழந்தைங்களுக்கும் முடியல, அதுல ஒரு குழந்தைக்கு ரொம்ப முடியாம இருக்கு. நம்ம டெத் பெட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த குழந்தை வந்து சாகுற நிலைமையில இருக்கான். அந்த தருணத்துல அவர் என்ன யோசிக்கிறார் பத்தன்கர், பாபா நீங்க எப்படி எனக்கு போன வாட்டி பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி பண்ணணும், பண்ணாதான் நீங்க தெய்வம் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் ஒண்ணு நினைச்சா கடவுள் அது வேற மாதிரி பண்ணுவார். அந்த மாதிரி பத்தன்கர் யோசிச்சது நடந்துதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.